நீங்க ஒரு வீடு கட்ட போறீங்க அல்லது கடை கட்ட போறீங்க, வாடகைக்கு விட போறீங்க அல்லது ஓன் யூஸ் பண்ண போறீங்க, என்ன எல்லாம் கடைபிடிக்க வேண்டும்? ஃபர்ஸ்ட் வந்து 5G அப்படின்றது borewell, மழைநீர் சேகரிப்பு, sump, septictank, watertank, இந்த அஞ்சும் சரியான ஒரு பாகத்தில் இருக்க வேண்டும். 1. 4Cங்கிறது போர், அதாவது 4 மூலையில வந்து என்னென்ன இருக்கணும், ஈசான மூலை, கன்னி மூலை, அக்னி மூலை, வாயு மூலையில அது என்னென்ன இருக்க வேண்டும் அப்படின்றது தெரிந்து செயல்பட வேண்டும். ரெண்டாவது விஷயம் சொல்லியிருக்கேன். உங்க ஜாதகமும் உங்க மனைவியினுடைய ஜாதக அமைப்பிற்கு நீங்க வாங்க போறதற்கு அல்லது வாங்கி இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு திசை தலைவாசல் சரியாக உள்ளதா நீங்க வாங்கியிருக்கிற அமைப்புக்கு. மனைதான் எப்பொழுதும் தேர்ந்தெடுக்கும், உங்களை மனை தேர்ந்தெடுக்கும், மனைவி தேர்ந்தெடுக்கிற மாதிரி மனை உங்களை தேர்ந்தெடுக்கும். மூன்றாவது விஷயம். நாலாவதாக குழி பொருத்தம். குழி பொருத்தம் உங்களுடைய அமைப்புல வந்து யானமன, சிம்மமன, கருடமன, பசுமன எது சிறப்பு, அதற்குண்டான ஒற்ற ஒரு வயது பொருத்தம் சரியாக உள்ளதாங்கிறத பார்த்துக்கிறது. ஸோ இது எல்லாம் பார்த்துட்டு எந்தெந்த கோவிலுக்கு போக வேண்டும், வைநாசிகத்திற்குண்டான கோவில், யோகத்திற்குண்டான கோவில், அதே மாதிரி வந்து கரணநாதனுக்கு உண்டான கோவில், இதெல்லாம் அடியேன் பார்க்கின்றோம். இது எல்லாமே பார்க்கறதுக்கு உங்க ஊர்லயே உங்களுடைய ஜோதிடரோ அல்லது உங்களுடைய இன்ஜினியர் பார்த்தோமேயானால் அவர்களை பார்த்து செயல்பட்டு வீடு கட்டுவதற்குண்டான அமைப்பில் செயல்படுவது சிறப்பு. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்துங்க. வணக்கம்.